இப்படி குதிரையானது வாரண செய்யல, தண்ணியோ சோறு வத்தது, வத்தாலையோ நீரு வத்தது, தெப்பங்கலங்குதுங்க, கிணறு தளமாங்கிறது.
அடடே. ஆமா. நீர் வந்தது. கிணறு இருக்குது.
இப்படி பூமியே கிடு கிடு கிடு.
அடடே.
போது அந்த மாதிரி இப்படி காடு மலை வனங்களை எல்லாம் கடந்து வருகின்ற பொழுது அப்ப எங்க ஓடகளை சங்கருக்குத்தானே அண்ணா பெரியண்ணா, நான் இப்படி வருகின்ற பொழுது பாருங்கண்ணா, எனக்கு வேகாத வெய்யாலண்ணா வெந்தறிந்து காணது போவோம், எனக்கு அள்ளி ஓடி துண்டு ஓடி அக்கினியா
ஆ. ஆமா. அடடே. அடடே. ஆமா. அண்ணா.
எனக்கு நல்லா தண்ணி தாகம் அண்ணா, நான் உணர்ந்து போகிறது போ, பச்சை தண்ணி தாகம் அண்ணா வல்ல உணர்ந்து என்று சொன்னார் ஓடகடை சங்கர்.
சரி.
ஆ.
அப்ப சொன்னார் ஒன்னாமல சாமி, தம்பி
சுவாமியா
ஏழுங்க அண்ணா.
சற்றே பொறுத்திரப்பா, எங்காலும் போய் தங்கி இருந்த ஓட தாமதம் இருந்தனா என்று வருகின்ற பொழுது அன்னமார் சாமிகள் பாச்சலூர் வழியாக வருகிறாங்க.
ஆ. அடடே. சரி.
அப்ப பாச்சலூர் கடந்து வருகின்ற பொழுது ஆனால் சங்கவனத்துக்கு முன்னாலே
அடடே. சரி. ஆ.
முன்னாடி
அரசமரம் ஆலமரம் இருக்குது, பள்ளிக்கூடம் சாவடி இருக்குது, குடிகள் இருக்குது.
நெகிழ இருக்குது. ஆ. தண்ணி கிணறு இருக்குது.
அங்கே பார்க்கின்ற பொழுது பள்ளிக்கூடத்தின் மீது போர்டு போட்டு வச்சிருக்காங்க.
சரி. அடடே. ஆ.
குளத்தாக்கம் ஒன்று கட்டி வச்ச பள்ளிக்கூடம் சொல்லி.
ஆமா.
அப்ப அன்னமார் சாமிகள்
சரி.
சுவாமிகள்
அந்த குதிரை விட்டு இறங்கி வந்து குடிக்கணத்துல வந்து கையால கிளம்பி தண்ணி குடிக்கிறாங்க.
ஆ.
தண்ணி குடிச்சு போட்டு பார்க்கல, நான் இந்த வெயில்ல போக முடியாது,
அடடே. ஆ.
முடியாது,
கொஞ்ச நேரம் தங்கி இருந்து போறான் பார்க்கல,
போலாமுங்க.
போகலாம்.
பள்ளிக்கூடம் சாவடி குளத்தாக்கம் ஒன்று பேர் இருக்குது.
ஆ.
அடடா, இது அப்பாறையில் கட்டி வச்ச பள்ளிக்கூடம்,
சரி. ஆமா.
பள்ளிக்கூடம்
நம்ம பள்ளிக்கூடம் தான்.
கொஞ்ச நேரம் போய் தங்கியிருந்து போலாம் என்று பள்ளிக்கூடத்துக்குள்ள வராங்க.
ஆ. சரி.
வாரார்கள்.
அப்போ சட்டாமல்ல வாத்தியாருக்கு நாற்காலிகள் போட்டிருக்கும்.
ஆ.
பள்ளிக்கூடம் சாப்பாட்டு டைம் மத்தியான நேரம்.
ஆமா.
இந்த வாத்தியார் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டார்.
சரி.
இந்த குழந்தை கொஞ்சம் விளையாண்டுகிட்டு இருக்குது.
ஆ.
அப்ப கோடகடி சங்கர் வந்து சட்டாம்பள்ளி உட்கார நாற்காலி, அதுல ஒன்னாமல சாமி உட்காருகின்ற பொழுது அண்ணனுடைய மடி மேல தலை வச்சு சங்கர் படுத்திருக்கிறார்.
அடடே. ஆமா. சரி. ஆமா. சரி.
அந்த பள்ளிக்கூடத்துல
ஆமா.
நாற்காலியில் அப்படி படுத்திருக்கே எங்க வாத்தனவர் வங்காளிக்க வசனம் பார்த்தாங்க.
சரி. அடடே.
பார்த்தார்கள்.
அண்ணா, ஓ
தம்பி
ஏங்க அண்ணா?
அங்க வாரு, அங்க வாரு, கூதரை
ஏப்பா
அண்ணா.
குதிரை குதிரை.
அதே கூதரை
குதிரை.
ஏண்டா இந்த இவ்வளவு அழகா லாப நூலையா இருக்குது
நல்ல குதிரையா இருக்குதுங்க அண்ணா.
ஐயோ, அதை பார்க்கறக்கே இவ்வளவு அழகா இருக்குது.
ஆமா,
ஏனுங்க அண்ணா?
இது மேல ஏறி சவாரி போற எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும்?
ஐயோ அண்ணா,
வாங்கன்னா வாங்கன்னா போய் நம்ம இந்த கூதரை மேல ஏறலாம்.
குதிரை
குதிரை மேல ஏறலாம்.
வாங்க போய் ஏறலாம்.
மேல இல்லைண்ணா.
ஆமா, ஏறலாம்.
வாங்கன்னா ஏறலாம். ஐயோ வாங்க.
தம்பி, நீ போய் முதல் ஏறு,
ஓய்,
குதிரை கடிச்சு போடு.
ரெண்டாவது நான் ஏறேன். ஆமா,
என்ன சொல்லு? பங்காளிக்கு உனக்கு பசங்க ஒரு குதிரை மேல ஏறதுக்கு வராங்க.
பக்கத்துல வர்றாங்க.
வாராங்க.
குதிரை எங்க?
குதிரை ஓயிரு.
ஆமா,
அப்படி வருகின்ற பொழுது முன்னால போனா குதிரை கடிக்க வருது, பின்னால போனா உதைக்குது,
ஆமா, சரி,
உதைக்குது.
கிட்டையே விட மாட்டேங்குது குதிரை.
ஆமா,
யாரையும் அணுக முடியல.
ஆமா. அப்ப பார்த்தாங்க பங்காளி பசங்க, அண்ணா இந்த குதிரை
சரி அண்ணா.
குதிரை குதிரை.
சரியான குதிரை குதிரை சரியான கெஜமோக்கரியா இருக்குது.
ஆமாங்க அண்ணா.
ஆமா ஆமா
முன்னுக்கு போனா கடிக்குது, பின்னுக்கு போனா உதைக்குது. அங்க வாருங்கண்ணா, பாருங்க பாருங்கண்ணா,
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ அண்ணா,
ஓ, என்ன என்ன?
அங்க வாருங்கண்ணா,
அண்ணா யாருன்னே தெரியலீங்க.
பள்ளிக்கூடத்துல வார கூட்டு போ.
அட பள்ளிக்கூடத்துல தான். அட பூரா பசங்க.
பூரா பசங்க இல்லையா?
பூரா படிக்கிற குழந்தைங்க
ஆமா.
ஆமா ஆமா.
நாக்காளி மேல பாரு, ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க பாருண்ணா.
ஏழுங்க அண்ணா.
அட ரெண்டு பசங்க.
சட்டாமல வாத்தியார் உட்கார சேர் நாமளே உட்கார்றது இல்லை.
ஆமா,
ஆமா,
இப்படி ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க பாரு.
ஏழுங்க அண்ணா.
அதுலயே ஒருத்தர் படுத்து தூங்குற பாருங்க.
அண்ணா படிக்கிற வழிகூட படுத்துங்கிற பாருங்க அண்ணா.
தூங்குற
பாருங்க அண்ணா போய் கேட்கலாம் அண்ணா,
விளக்கமா பள்ளிக்கூடம் உருப்படுமா?
வாத்தியார் தவிர யாரும் உட்கார முடியாது.
போய் கேட்கலாம் பாருங்க
வா கேட்கிறான்.
ஆமா,
ஏய் முன்னுக்கு போ.
அண்ணா.
அட முன்னுக்கு போய் கேளு.
ஏன்னா அடி விழுந்துருமா
போய் கேளுங்கடா.
நான் போய் கேட்கறேன்.
எதுக்கு முன்ன நானா வா முடியுமா?
ஆமா
அண்ணா?
இங்க போய் கேளுங்கடா.
சரியான வியாக்கியானம் தான் உனக்கு.
என்ன சொல்லு,
ஆ
ஆ
இந்த பங்காளிக்கு ஒன்று பசங்க ஆளாளுக்கு சொல்லுகிறாங்க.
ஆ
அப்ப பங்காளிக்கு ஒன்று பசங்க வளைக்குடத்துக்கு வந்து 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 நிக்கிறாங்க.
வந்து
ஆமா,
அப்புறம் கேட்கறாங்க, டேய் வள
கேட்கறாங்க.
யாரா அது?
எவன்டா அது? டேய் எவன்டா சேர்ல எந்தடா மேல
எந்த மேல முதல்ல?
ஏண்டா நீங்க எல்லாம் ஆடுறா?
சட்டாமில்ல வாத்தியார் உட்கார்ற சேகர் நாங்களே உட்கார்றது இல்லை.
ஆமா.
நீ யாரா? எந்தோரா?
அட வாத்தியாருக்கு கொலை பண்ணா, உங்களுக்கு கொலை பண்ணா, நாங்களுக்கு சலப்பா இருந்து உட்கார்ந்தோம். இது அதுங்க யாரு?
எந்த ஒரு யாரா நீங்க?
எந்த ஊரா இருந்தா என்ன?
ஏய் அதல்ல.
அப்படி அதட்டுகின்ற பொழுது அப்ப சொன்னார் ஒண்ணாமல சாமி, அப்பா தம்பிகளா, சற்று பொறுமையாக இருங்கப்பா.
சரி, அடட, பொறுமையா பேசுங்க.
இருங்கப்பா.
என் தம்பி படுத்து தூங்கிட்டு இருக்கிறான்.
இளைப்பாரி கொண்டிருக்கிறான்
ஆமா
என் தம்பியிடத்திலே அவன் இவன் என்று பேசுனீங்கன்னா
சாமி.
ஆமா,
பிடிக்காது.
உன்னை ஒதுங்கா விட்டு போக மாட்டீங்க.
ஆமா,
தம்பி தூங்க கம்முங்க என்று சொல்லையில
கம்முன்னு இருங்க.
சரி.
பங்காளிக்கு மட்டும் பசங்க மாட்டாங்க. ஏண்டா ஒரு சம்பிரதாயம் நம்ம ஊர்ல வந்து நம்ம வள்ளிக்கூடம் நம்ம அப்பாடைய வட்டி வச்ச வள்ளிக்கூடம், இந்த வள்ளிக்கூடத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு இவனுக்கு வாரு
ஆமா, அது யாரு கட்டி வச்சது? இவனுங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு நம்மள அதிகாரம் பண்றாங்க.
ஆமா, நம்ம அதிகாரம் பண்ற.
ஏய் மரியாதையா.
நம்மளையே மற்ற உனக்கு என்ன சொல்லி பெரம்பு இருந்தது.
ஆமா, சரி, ஒரு அடி
இந்த பெரம்பு எடுத்து அடிச்சாங்க ஒரு நாக்காளி மேல.
நாக்காளி மேல.
அடிக்கையில நாக்காளி டபோன்னு சவுண்டு கேட்டது.
கேட்குது.
அப்ப கோடகடி சங்கர் தானே திடீர்னு முழிச்சார்.
ஆ
சரி, ஆமா.
முழிச்சு பார்க்கையில இந்த பசங்க ஓரம் சிரிக்கிறாங்க.
ஆமா,
இருக்கையில அப்ப ஓலகடை சங்கர் குதிரை சமக்கிடத்தால வந்தாலே ஒன்று பசங்களே அடி உலகு மின்னு மின்னு அடிக்கிறாங்க.
ஆமாடே. ஆமா.
அடிக்கிறாங்க.
அடிக்கையில கம்மல் இருந்தா வேண்டாங்குது. அப்ப சொன்னாங்க, நோ டேய்
ஓ
ஓ
எங்களை தேன் அடிச்சு போட்டீங்க, நாங்க ஆறுன்னு தெரியுமாடா?
அடிச்சு போட்டீங்க.
பார்த்தல ஒரு பங்காளிக்கு ஒன்று பசங்க நாங்க.
ஆமா பாத்துக்கோ.
ஆமா, நீ கையங்கோட சொன்னு வச்சுக்கோ, உங்களை வந்து ஓரக்கடையா போட்டு முதிப்பாங்க
அவையில் வந்தானே அவ்வளவுதான்.
அடிப்பாங்களா?
அப்படின்னு சொல்லையில சங்கருக்கு கவார காதல கேட்டது
ஆமா.
கேட்டு.
என்ன, இவிய பார்த்தனர் பங்காளிக்கு ஒன்று பசங்களா?
ஆமா
ஆமா.
அண்ணா பெரியண்ணா பாத்தீங்களா அண்ணா, இந்த நேரத்துல பாருங்க அண்ணா, தயார தயார அடிச்சோரி அடிச்சோரி
அண்ணா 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 அடிச்சவாடி. ஆமா ஆமா. அடிச்சவாடி அடியாரே
அடிச்சோரி
அடிச்சவாடி.
அண்ணா பழக்கி நல்லா பழக்கி பாலி முடிச்சு பலி முடிச்சு பலியாரே எஞ்சாமியா குமரசங்கி பலி முடிச்சார் பலி முடிச்சார் சாமி பாலிக்கு பாலி முடிச்சார் பலிகார குமரசங்கு கோலைக்கு கோல முடிச்சார் ஓடகிரி.
ஆ சரி.
இப்படி பசங்களை போட்டு அடிக்கையில இந்த பசங்க பார்த்தாங்க, ஒரு சம்பிரதாயம்.
ஐயோ
ஏய் எங்களை தேன் அடிச்சு போட்டீங்க நீங்க, கொஞ்சம் போது நான் போய் எங்க ஐயா கூட்டிட்டு வாரேன் கூட்டிட்டு வாரேன் கூட்டிட்டு போட்டு
இரு பார்த்துக்கிறேன் நாங்க. அப்ப நம்ம கூட்டிட்டு வரேன். இதோ பாருங்க.
ஆமா
இந்த பங்காளிக்கு ஒன்று பசங்க எல்லாம் தானே என்ன வாரம் ஓட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வராங்க.
ஆஹா ஆ ஆமா.
அப்பா டே அப்பா ஏண்டா அழுதுகிட்டு வா. இன்ன வரைக்கும் அடிச்சு போட்டானே.
ஏண்டா ஒரு நமையன அப்பாடேங்கிற ஒரு சாமர்த்தியம்
ஓ அடி நான் தாண்டா வாங்கினேன்.
சாதாரண
நீ போட்டா நின்னுக்கிட்டு பரவாயில்ல போய்
அப்பா மறுப்பு.
வீட்டுல வந்து கூப்பிடுற அப்ப முதல்ல
அப்பா
வாடா வெளிய.
அப்பா அப்பா அது அம்மா அது அம்மா அப்பா அப்பா அது அம்மா
ஏண்டா ஏன் என்னாச்சு?
அது அம்மா என்னங்க அப்பா அது அப்பா அப்பா
ஏன் ஏன் ஏண்டாங்க அப்பாடா இரு.
நம்ம டெய்லியும் கூப்பிடு பெண்ணா.
அப்பா அது அம்மா
ஏண்டா பள்ளிக்கூடம் போற இப்படி வந்து நலஞ்சு வந்து நிக்கிற தகுத்தோட போய்
அப்பா
ஓய்
கிடக்குது.
பள்ளிக்கூடத்துக்கு அப்பா.
இருடா.
ஏண்டா ஆளாம் நெல்லு, உன்னைய பள்ளிக்கூடம் போக சொன்னேன்.
ஏய் ஆடாம இருடா.
ஆமா ஆமா
எங்க போய் விளையாண்ட?
ஏன் வீட்டுக்கு வந்த?
அப்பா பள்ளிக்கூடத்துல அப்பா ரெண்டு பேரும் அப்பா ரெண்டு பசங்க அப்பா. அப்பா அவன் வாத்தியார் சேர்ல உட்கார்ந்துருந்தாங்கப்பா. நான் போய் கேட்டேங்கப்பா, ஏண்டா வாத்தியாரா உட்கார்ந்தே நீ ஏண்டா உட்காந்துன்னு கேட்டாங்க.
சரி.
அது என்னமோ அந்த பெரிய பையனுங்க, பெரிய பையன், இந்த பெரிய பையன் அவன் கொஞ்சம் தம்பி கொஞ்சம் பொறு அப்படின்னு சொன்னாங்க.
டேய் பெரிய பையன்டா.
நாங்களும் பாரு கம்மல் இருக்காத வடிக்கு அந்த பெரம்பெடுத்து டபான்னு அடிச்சோம்.
அதை இதையும் பண்ணி போட்டீங்களா?
அந்த சின்ன பையன் எந்திரிச்சு ஐயா அப்பா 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 அவன் பெருமையா எடுத்து அடியிலேயே பிடிக்கிறாங்கப்பா.
டேய் பயப்படாத, வா வா வா. கால்ல போ.
அடியில பிடிக்கிறானா?
ஆமாப்பா அப்பா
ஏண்டா நவுத்துறேன்டா கலந்து.
ஓய், என்ன வருது?
எனக்கு மண்ணு வருதப்பா.
மொல்ல வருதா? மொல்ல வருதா?
அடே ஆடாம நில்லுடா.
ஓ, ஆனா இப்பதான் எங்க அம்மா ஊரா அழைச்சுட்டா.
ஆமா
கோயிலுக்கு போலாம?
இப்படி பூரா தீர்த்தம் போடுறீங்க, என்னடா பண்றது?
அப்பா நான் சொல்றேனுங்கப்பா.
ஏய் என்னடா?
ஓ
ஏண்டா பாத்தலூர் பங்காளிக்கு உனக்கு அத்தமத்த அதிகாரம் என்ன காரியம் என்ன?
ஆமா
இப்படி இருக்கிய எங்க கூட அடிச்சு போட்டாங்களா?
ஆமா.
ஏண்டா அண்ணா தம்பி, ஏண்டா நீ
அண்ணா
இதுனா வரைக்கும் நம்ம தான் போயிருக்கிறோம்.
யாருன்னு சொன்னையாடா?
அப்பா நான் தான் சொன்னேன்,
எங்க வேற சொன்ன பங்காளிக்கு உனக்கு வேற
ஒட்டாட்ட அடி 4 அடிதான் விழுந்தது.
பாச்சலூர் பங்காளி எங்க அப்பங்கிட்ட போய் சொல்றேன்னு சொன்னேன். அப்பா அப்பதானப்பா பூரா நின்னு நின்னு அடிச்சாங்க.
அது வரைக்கும் அடி மொல்ல விழுந்தது.
கம்மியா விழுந்தது.
உங்க வேற சொன்னோன்னே குதிரை சவுக்குல மின்னும் மின்னும் போட்டு சொன்னாங்கப்பா.
ஆமாப்பா
ஆமாங்கப்பா.
நீங்க வந்து ஆறுல கேளுங்க, எனக்கு ஒரே பயமா இருக்குது என்று பசங்க அழுகிறாங்க.
ஆமாப்பா ஆமா ஆமா
அப்போ இந்த பாத்தலூர் பங்காளிக்கு உலக பார்த்தாங்க.
சரி. ஆமா.
பார்த்தார்கள்.
ஏன்னா இந்த பாத்தலூர் கிராமத்துல பங்காளிக்கு உலக அத்துமத்த அதிகாரம் என்ன காரியம் என்ன,
அடட ஏனுங்க அண்ணா. ஆமாங்க அண்ணா.
காரியம் வேணும்.
பண்ணக்கூடிய அயோக்கியத்தனம்
ஆமா
அண்ணா அயோக்கித்தனம் சொல்லாத.
என்ன? ஏண்டா இந்த பங்காளிக்கு உனக்கு வேற சொன்னா
அதிகாரம்.
ஆமா சுடுசண்ணி.
ஆமா. சுண்ணாம்பு தட்டி நாய் தூக்குமா?
ஆமா தூக்காது
தூக்குமா? சுடுவஞ்சி நாய் குடிக்குமா?
என்னங்க குடிக்கிறது?
குடிக்காது.
நம்ம அத்தமத்த அதிகாரம் அப்படி இருக்கீல வந்து அடிச்சு போட்டாங்கன்னா
ஆமாங்க அண்ணா.
ஆமா
வேங்கடா போனா என்று சொல்லி பாத்தாலூரு பங்காளியோ சாமி அப்பங்காளியோ.
இதோ போலாம் அண்ணா. சரி.